துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல ஒரு புதன்கிழமைக்காக நன்றி செலுத்துகிறோம். தம்முடைய பிள்ளைகள் மிகுந்த வாஞ்சையோடு கூட இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வந்திருக்கிறார்கள். பலவிதமான பாரங்கள், பிள்ளைகளால் கணவனால் உள்ள பிரச்சனைகள், இன்னும் சரீரத்தில் அநேக பலவீனங்கள், பொருளாதாரத்தில் உள்ள தேவைகள், இன்னும் நல்ல நன்மையான காரியங்கள், திருமண காரியங்கள் நடக்க வேண்டும், திருமணமானவர்களுக்கு குழந்தை கிடைக்க வேண்டும், பேறுகாலமாக இருக்கிறவங்களுக்கு சுகமான பிரசவம் நடைபெற வேண்டும், படித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்களோடு வெற்றி பெற வேண்டும், வேலைக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கர்த்தர் கட்டளையிட வேண்டும், எல்லாருக்கும் சுக வாழ்வு கர்த்தர் தர வேண்டும், சமாதானம் இருக்க வேண்டும், அந்தகார சக்தியினுடைய கிரியைகள் குடும்பத்தை விட்டு விலக வேண்டும், வரக்கூடிய பணங்கள், வரக்கூடிய நிலங்கள் யார் யாருக்கு என்னென்னது சட்டப்படி தேவனுடைய சித்தப்படி வர வேண்டுமோ அவைகள் எல்லாம் வந்து சேர வேண்டும். தொழிலிலே ஒரு வித்தியாசமான ஆசீர்வாதம் இந்த நாளிலே உண்டாக வேண்டும். தொழில்களில் இருக்கிற தடைகள் விலக வேண்டும். ஆண்டவரே, சத்துருவினுடைய போராட்டங்களை உம்முடைய நாமத்தினாலே நிர்மாணமாக்கி போட வேண்டும். வந்திருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் அப்பா. ஒரு விடுதலையோடு, மகிழ்ச்சியோடு, ஆறுதலோடு, இளைப்பாறுதலோடு நாங்கள் தம்மை சேவிக்க எங்களுக்கு நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்மையான காரியங்கள் எங்களுக்கு டெய்லி நடக்க வேண்டும். தினம் தினம் எங்களுக்கு அப்பத்தை நீர் தருகிறது போல, அப்பம் மாத்திரமல்ல, அதை விட மேலான சுவையான அநேக உணவுகளை நாங்கள் ஆண்டவரே உட்கொள்கிறோம். திருமண வீட்டிலே நாங்கள் நல்ல உணவுகளை சாப்பிடுகிறோம், வீட்டிலே சாப்பிடுகிறோம். அதே போல எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயும் இருதயத்திலேயும் நல்ல ஒரு விடுதலையும் ஆனந்தமும், குடும்பங்களிலும் ஆண்டவரே நல்ல சமாதானமும் இருக்க கிருபை செய்யுங்கப்பா. வந்திருக்கிற தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உடைய கரம் இப்பொழுது நீட்டப்படுவதாக. ஒருவர் கூட வெறுமையாய் போகக்கூடாது. தம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்தருளும். அடிமையை மறைத்து கொள்ளும். உடைய வேத வசனத்தினுடைய வெளிச்சத்தை எங்களுக்கு தாரும். இன்று பிறந்த நாள் திருமண நாளை ஆசரிக்கிற மக்களை ஆசீர்வதித்தருளும். நீங்க பேசும்படி கெஞ்சி கேட்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். யோபு ஏழு ஒன்று.
பூமியிலே போராட போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ?
பூமியிலே போராட
அவன் நாட்கள் ஒரு கூலிக்காரன் நாட்களைப் போல இருக்கிறதல்லவோ?
அல்லேலூயா.
ரொம்ப என்னை ரொம்ப டச்சிங் பண்ண ஒரு வார்த்தை இது. ஏழாவது வசனம் என்ன, ஏழாவது அதிகாரம் யோபு ஏழு ஒன்றில், பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவா. மனிதனுக்கு வந்து போராட்டம் ஒரு குறிக்கப்பட்ட காலம்தான். நீங்கள் நினைப்பீங்க இது இது இனிமே அவ்வளோதான், இது எதுவுமே நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது எதனால தான் அந்த அந்த அதனால தான் அந்த வார்த்தையில் அவனுடைய நாட்கள் கொஞ்சம் அல்லவோ, இன்னும் எண்பது இல்லை என்ன நூறு வயசு வரைக்கும் இருக்க போகிறோம். இது வந்து எப்படி தான் கொஞ்சம்தான். இந்த கொஞ்சத்தில் நீ வந்து இதுலேயே தொடர்ந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னு வேதவசனம் நமக்கு திட்டமாக சொல்லுகிறது. ஆனால் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா, யோபு சாரி ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள்,
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். மூன்று இருங்கள், இருங்கள், இருங்கள். இந்த மூன்றுலையும் நம்ம என்ன செய்யணுமா இருக்கணும். இப்போ எப்படி இருக்கீங்க? நின்றுக்கிட்டா இருக்கீங்க, உட்காந்துருக்கீங்க, அசைஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை. ஸ்டாண்டர்டைஸில் நிற்கீங்க? இல்லை இல்லை. லெஃப்ட் ரைட்டாக போடுறீங்க? இல்லை. இருக்கீங்க. கண்டிப்பாக எட்டு மணி வரைக்கும் இருக்க தான் போகிறீங்க. அதே போல் முதல் வார்த்தை சொல்லுது பன்னிரெண்டு பன்னிரெண்டு, நம்பிக்கையில் சந்தோஷமாக இருக்கணும். தேவனுடைய வார்த்தை வந்து ரொம்ப உண்மை உள்ளது. அதனால தான் இன்றைக்கி நம்ம எல்லாம் இங்கே இருக்கோம். நான் நிற்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நிற்கிறீங்கன்னா தேவனுடைய வார்த்தையில தான் நம்ம இருக்கோம். அவருடைய பரிசுத்த ஆவியின் சக்தினால தான். இப்போ நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்க. என்ன வந்துடும் சில காரியம்லாம் நம்ம சரீரத்திலேயே வச்சுக்கோங்களேன், ஒரு பலவீனம். அந்த பலவீனத்தை பார்க்கும்போது முத நாள் எப்படி இருக்கும் தெரியுமா? பயங்கரமாக இருக்கும். ஒரு நாள் திரவியபுரத்தில் உள்ள சர்ச்சில் வந்து நாங்கள் பாசிட்டிவ் ப்ரேயரு, பாசிட்டிவ் ப்ரேயருக்கு நான் செய்தி கொடுக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த சரீரத்திலே ஒரு பலவீனத்தை நான் பார்த்தேன். பார்த்தேன்னா அதுக்கு பிறகு என்னால் என்ன செய்ய முடியல, என்ன செய்ய முடியல. ஹார்ட் பீட்டுலாம் ரொம்ப பயமாக அடிச்சுட்டு இருக்கு. எப்படி நான் செய்தி கொடுக்க போகிறேன்? அங்கே பெண்கள், ஆண்கள், சிறு பிள்ளைகள், பொதுமக்கள் எல்லாரும் இருக்கக்கூடியவங்க, எல்லாரும் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு இடம். இந்த இடத்துல இந்த செய்தியை கொடுக்கணும். ஆனால் எனக்குள்ளே இப்போ என்ன அப்படின்னா கடகடன்னு ஒரு பெரிய ஆட்டம். ஆனாலும் எந்திரிச்சு போய் செய்தி பார்த்தீங்கன்னா அங்கே அரை மணி நேரம் செய்திக்கு எனக்கு கொடுப்பாங்க. அன்றைக்கி நான் பத்து நிமிஷங்கள் தான் பேசினேன். அதுக்கு மேலே என்ன என்னால் என்ன செய்ய முடியல, பேச முடியல. ஏன்னா இது என்னுடைய தாட்டு, என்னுடைய மனசுக்குள்ளே வந்து என்னை அழுத்த ஆரம்பிச்சிட்டு வந்து உட்கார்ந்த உடனே பாஸ்டர் கேட்டாங்க, என்ன இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டீங்க அப்படின்னாங்க. நான் ஒன்றும் சொல்லலை. என்னுடைய சரீரத்தில் காணப்பட்ட இந்த பலவீனத்தை நான் எப்படி சொல்ல அவங்கக்கிட்ட, நான் சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு வந்துட்டேன்.
வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்த பிறகு நான் பேசினேன், எதுக்கு என்னைய பயம் காட்டினேன், அந்த நோயை பற்றி பேசினேன், எதுக்கு என்னைய பயம் காட்டினேன், கொஞ்ச நேரத்துக்குள்ளே இப்படி நான் பலவீனமாயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இது என்னை எதுவுமே செய்யாது. எத்தனையோ ஆண்டுகள் இருக்கும் தெரியுமா, ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னால் நான் சொல்லிட்டேன், இது என்னை எதுவுமே செய்யாது, நீ ஒன்றுமே செய்யாது அப்படின்னு அன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருந்தேன். மெய்யாகவே என் தேவன் என்னுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அருமையான ஒரு வார்த்தை. இன்னொன்று இருக்கு, அவருடைய இயேசுவினுடைய தழும்புகளால் நாங்கள் சுகமானோம். சூப்பரானது. எப்படி தெரியுமா, இயேசு சிலுவையில தொங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய காயங்கள் அது என்ன ஒரு ஊசி கொத்த கூட இடம் இல்லாத அளவுக்கு அவர் அப்படியே நொறுக்கப்பட்டவராக இரத்தம் வடிந்து கொண்டு இருக்கின்றது. அதில் இருந்து அந்த காயத்தை எடுத்து சரீரத்திலே நான் வைக்கிற மாதிரி ஆவிக்குள்ளே ஒரு அனுபவத்தை நான் உணர்ந்தேன். அப்படியே எடுத்து எடுத்து நான் வச்சேன். என்னுடைய உச்சியில இருந்து என் தேவனுடைய ச-, அவருடைய தழும்புகளை எடுத்து நான் தலையில வைக்க, இயேசுனுடைய தழும்புகளை எடுத்து தலையில வைக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக, அடுத்த நாள் அதே மாதிரி தான் நான் பார்த்தேன். அப்பவும் நான் சொன்னேன், இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமாக்கிறேன் அப்படின்னு. அப்போ நான் செல்வி மகளை அன்னைக்கு கோயிலில் பார்த்தேன், ஜாயை பார்த்தேன். ஜாயை பார்க்கும்போது இப்படி சொன்னேன், நான் வந்து எனக்கு பலவீனம் வரும்போது இயேசுவின் சரீரத்தை எடுத்து நான் ஆவிக்குள்ளே உணர்ந்து என் மேலே வைப்பேன் அப்படின்னு. எப்படி பெரியம்மா இப்படி ஒரு வெளிப்பாடு? இந்த வெளிப்பாடு யார் கொடுக்குறா? இயேசு கொடுக்குறார். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அந்த பயத்தினுடைய பவர் வந்து என்ன செய்துட்டு குறைஞ்சிட்டு, சரி ஆக வல்லமை குறைஞ்சிட்டு அப்படின்னு திருப்பியுமே சொன்னதான். அவருடைய தழும்புகளால், இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமாவது உண்மை. என் இயேசுவுக்கு என் தழும்புகள் இருந்தது எவ்வளவு உண்மையோ அப்படி என் சரீரத்தில் இருக்கிற இந்த பலவீனம் சுகமாவதும் அவ்வளவு உண்மை, அவ்வளவு உண்மை. இந்த உலகத்துல எல்லாரும் சொல்றாங்க, இயேசு சிலுவையில் அறையப்பட்டார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு எல்லாரும் சொல்றோம். நம்ம சொல்றோம், அன்றையிலிருந்து சொல்றாங்க. யாராவது அது இல்லைன்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்களா? இல்ல. எங்கேயுமாவது சொல்றாங்களா? முடியாது. ஏனென்றால் அது நடந்தது உண்மை. எப்படி அது நடந்தது உண்மையோ அப்படியே இயேசுவின் தழும்புகளால் நம்முடைய உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம சுகமாவது உண்மை, உண்மை. வயிறு வலியில ரெண்டாயிரத்தி இருபதுல நான் சென்னையில ஒரு அக்காட்ட நான் பேசினேன். திருப்பி இன்னொரு பாஸ்டர் அம்மா அவங்ககிட்ட பேசும்போது அவங்க கணவன்கிட்ட சொல்றாங்க, ஜீவாக்கா அழுறாங்க அப்படின்னாங்க, ரொம்ப அழுறாங்க அப்படின்னாங்க. ஏன்னா எனக்கு வயிறு வலினா தாங்கவே முடியவே முடியாது. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் முடியவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட செவரில் அப்படியே நான் ஆஸ்பத்திரிக்கு போகலை, செவரில் அப்படியே சாஞ்சின்னு நான் சொன்னது அப்படிதான். அப்பத்தே தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதி உன்னிலிருந்து விளக்குவேன்னு சொன்னதை இவ்வளோ போல தண்ணி எடுப்போம், ஒரு சங்கு மாதிரி தண்ணி டம்ளரில் எடுத்து சொல்வேன். இது ஒரு கஷாயம் மாதிரி என் கண்ணுக்கு தெரியும், இயேசுவின் ரத்தம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சங்கு தண்ணியை நான் வாயில் ஊற்றுனேன். அடுத்த நாள் அந்த வயிறு வலி இயேசுப்பா கிருபையினால் அப்படியே சுகமாயிட்டு. வசனத்தை கொண்டு மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். முத நாள் வீரியமாக காட்டும், ரெண்டாவது நாள் நீங்கள் ஊக்கத்தோட ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கணும், பயப்படவே கூடாது. இதெல்லாம் என்னைய ஒன்றுமே செய்யாது. நான் பூமியில குறிக்கப்பட்ட நாள் தான். இந்த வியாதியா இந்த பிரச்சனையா இது இப்பவுமே மாறிடும். இன்னும் நான் வந்து ரொம்ப ரட்சிக்கப்படாத ஒரு காலத்தில் என் மூத்த மகன் பிறந்து நான் எங்கள் அத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா பின்னால் பேக்கில் ஒரு சரியான ஒரு வலி, எந்திக்கவே முடியாது. காலையில் வந்து கையை அப்படி கையை அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்படி அமுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். பிடிச்சிக்கிட்டே இருந்தால் எந்திக்கணும். அப்போ எங்கள் அத்தை வந்து ரேடியோ வச்சாங்க. அப்போது எழுபத்தேழு அவங்க ரோஸ் பாண்டியன் ஐயா மெசேஜ், எங்கள் அத்தை அந்த ரேடியோ வைக்க ரோஸ் பாண்டியன் ஐயா மெசேஜ். அவர் என்ன பேசினா தெரியலன்னா நான் ரட்சிப்பினுடைய வசனத்தினுடைய ஆழத்துக்குள்ளே அப்போ வரல. அப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இப்போ நான் வந்து உங்களுக்காக ஜெபம் செய்ய போகிறேன், எந்த இடத்துல உங்களுக்கு பலவீனம் இருக்கோ அந்த இடத்துல உங்கள் கையை வைங்க, நான் ஜெபிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக சுகமாயிரும் அப்படின்னு சொன்னாங்க ரேடியோவில். உடனே கையை கொடுத்து ஆண்டவருடைய கிருபையினால சொல்கிறேன், நான் வச்சேன் ஆண்டவரே, இப்போ நான் வைக்கிறேன், இந்த ஊழியக்காரங்களுடைய வார்த்தையின்படி நான் வைக்கிறேன், என்னை சுகமாக்குங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு ஜெபம் எடுத்துட்டேன். ஆண்டவருடைய கிருபையினால பாருங்கள், இந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக அந்த மாதிரி ஒரு பலவீனம் எனக்கு வந்ததே கிடையாது. அன்னைக்கு அவருடைய வார்த்தையினால் கர்த்தர் குணமாக்கினார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள். சந்தோஷமா இருங்கள் எப்படின்னா அப்படியே சிரிச்சு மகிழ்றது போல. இப்ப ரொம்ப சந்தோஷமா யாருமே பார்க்க முடியல. இந்த கெக்க கெக்கன்னு சிரிப்பாங்கல்ல, சின்ன பிள்ளைங்க தான் சிரிக்குது. பிறந்த ஒரு எட்டு பத்து மாசம் குழந்தைங்க தான் அந்த சிரிப்பு சிரிக்குது. அப்புறம் யார்கிட்டையுமே அப்படி ஒரு சிரிப்பை என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. ஓரத்துல ஒரு துக்கம் என்ன இருக்கு, ஏதோ ஒரு துக்கம். நம்ம அதை மிதிச்சு எழுந்திருந்து என்ன செய்யணும், சந்தோஷமா இருக்கணும். இதன்படி நீங்க ஜீவிக்கும் போது நீங்க கண்டிப்பா சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு சொல்லுங்க, இந்த மாதிரி பிரச்சனையா பரவாயில்ல, உங்க வீட்டுக்குள்ள போகும்போதே கேட்கணும், என்ன ரொம்ப சிரிப்பா வாரிய, என்ன பிள்ளைகளுக்கு கேட்பாங்க, ஏம்மா என்ன இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே வாரீங்க? உங்களுடைய கணவர் கேட்கணும், என்ன இன்னைக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கு? வேதம் சொல்லுது, நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள். அப்போ எல்லாரும் பார்த்தோம், எப்ப பார்த்தாலும் சிரிப்பு தான். குருமக்காவை பார்த்தா எப்ப பார்த்தாலும் சிரிப்பு தான். யாரை நம்ம ஒரு இதாக சொல்றேன், எவ்வளவுதான் நமக்கு இருந்தாலும் நம்ம சொல்லிடணும், நம்பிக்கையில சந்தோஷமா இருப்பேன். நான் என் முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு கவலையோட எதையோ ஒன்று என் மைண்டில் வச்சுக்கிட்டு அப்படின்லாம் நான் என்ன செய்ய மாட்டேன். பூனை நெத்தலி கருவாடை என்ன செய்துச்சான், கக்கத்துக்குள்ளே வச்சுக்கிச்சான். என்ன அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்குது, ஒரு குற்றம் தெரியுமில்ல உங்களுக்கு அந்த கதை. எல்லாரும் பரலோகத்துக்கு போகிறாங்க அப்படின்னு பூனையும் போச்சாமா.
அப்போ எல்லாரையும் ஆண்டவர் எல்லா மிருகங்களையும் சரி வாங்க வாங்கன்னு சொல்லும்போது கடைசியில் பூனை பூனைட்ட கேட்டார் ஆண்டவர், என்ன வேணும்ப்பா உனக்கு என்ன வேணும்? நான் பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், என்னைய அனுப்புங்க அப்படின்ட்டு. அப்போ ஆண்டவர் சொன்னாங்களா, ரெண்டு கையையும் தூக்கி அல்லேலூயா சொல்லு அப்படின்னு. உடனே ரெண்டு கையை தூக்கி அல்லேலூயா சொல்லும்போது இவ்வளோ கருவாடு கக்கத்துல இருந்து கீழே விழுந்துச்சான். உடனே ஆண்டவர் சொன்னார், அந்த கருவாடை எங்கே எடுத்தியோ அப்படி அங்கே அங்கே கொண்டு போட்டுறணும். அது ஒரு வீட்டில் நான் க நான் பரலோகத்துக்கு வந்தேன்னா ஒரு வீட்டில் மாடியில் நிறைய நெத்தலி கருவாடு காய போட்டிருந்தாங்க. அதனால அதில் அஞ்சாறு அள்ளிட்டு வந்தேன். நீ போகிறது ஒரு இன்பமான ஒரு நல்ல இடத்துக்கு நீ சந்தோஷமாக இருக்க போகிற. அங்கே பசியும் இல்லை பட்டினியும் இல்லை. இங்கே என்னது ஒரு களவாணி புத்தி கருவாடை. ஆமாம், பக்தியுள்ள பூனை பரலோகத்துக்கு போச்சான், நெத்தலி கருவாடை கக்கத்தில் இடுக்கிக்கிட்டு. இப்படி இன்னைக்கு ஒருவேளை நம்ம ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு வைராக்கியம், விட்டு கொடுக்க மனசு இல்லை இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை, எதையோ ஒன்று நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சந்தோஷமா இருக்க முடியாது. கர்த்தர் மேல் பாரத்தை என்ன செய்யணும், வைத்து விட வேண்டும். அதான் சொல்லி நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அது வந்து எதில் இருக்குது அப்படின்னா ஒன்று தெசலோனிக்கேயர் இல்லை ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு அப்பொழுது ஆ
பிலிப்பியர்லக்கா, அது பிலிப்பியர்லக்கா, பிலிப்பியர் நாலு ஆறுல
ஆ சரி இருக்கட்டும். ஆ ஆ
நாலு ஆறுல இருக்கு.
நாலு நீங்கள் ஒன்றுக்கும்
பிலிப்பியர் நாலு ஆறு. நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ம் அப்பொழுது
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
காத்துக்கொள்ளும். அப்போ எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பத்தோடு ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்திட்டு ஃப்ரீ ஆயிருங்க, விடுதலை ஆயிருங்க. அதுக்குள்ளேயே இருக்காதீங்க, அதுக்குள்ளேயே உதஞ்சிக்கிட்டே என்ன செய்யக்கூடாது, கிடக்கக்கூடாது. நான் அதான் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படியே பழகிடணும். ஆண்டவர் பார்த்துக்கிடுவார், ஆண்டவருக்கு தெரியும். நானா அவர் சொல்லியிருக்காரு, உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்காரு. நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்ப, நீ போகையிலும் ஆமாம், நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, நீ வெளியில எங்கனாலும் எனக்கு ஆசீர்வாதம் தான். அந்த மேலான விசுவாசத்துக்குள்ளே கடந்து நம்ம ஸ்தோத்திரம் செலுத்த வேணும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரத்திலையும் ஒரு வசனம் பதினெட்டு. ஒன்று தெச எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே ஆ
எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வது கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
அப்போ எல்லாவற்றிலேயும் என்ன செய்யணுமா? ஸ்தோத்திரம் செய்யுங்கள். எல்லாவற்றிலேயும். ஒன்று தெசலோனிக்கர் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினெட்டு. எல்லாவற்றிலேயும் நம்ம என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான அந்த தேவ சமாதானம் உங்களை காத்துக்கொள்ளும். அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. தேவனுடைய சித்தம் செய்கிறவன் எங்க போவான்? பரலோகத்துக்கு போவான். என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்றவங்க வர முடியாது. தேவனுடைய சித்தத்தை செய்கிறவங்க தான் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியும். அதுல ஒண்ணுதான் இது. எல்லாவற்றுக்கும் என்னதான் இருக்கட்டும், நீங்க இந்த வசனத்தின்படி ஆண்டவரே ஒன்னு தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுது, நீங்கள் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. உங்களுக்கு பிரியமே என்னதுதான் ஒன்று, எல்லா நெருக்கத்திலையும் நீ ஸ்தோத்திரம் செய். இன்னொரு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாவது அதிகாரம் பதினாறுல இருபத்தி எட்டு. அப்போஸ்தலர்கள் பதினாறு இருபத்தி எட்டு.
பவுல் மிகுந்த சத்தமிட்டு,
பவுல் மிகுந்த சத்தமிட்டு, ஒருவர் ஒருத்தர் நீ நீ உனக்கு கெடுதி ஒன்று செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றார்கள்.
நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான்.
உங்களுக்கு ஒரு கெடுதி நீங்க செய்யாதீங்க, உங்களையே தலையில அடிக்காதீங்க, உங்களையே தலையில என்ன செய்யாதீங்க, அடிக்காதீங்க, தலைவிதி தான் அப்படின்ட்டு நெஞ்சில என்ன செய்யாதீங்க, அடிக்காதீங்க, டம்ளரை டொக்குன்னு வைக்காதீங்க, உங்களுக்குன்னு ஒரு கெடுதியும் செய்யாதீங்க. நாங்க எல்லாரும் எங்கே தான் இருக்கோம்? இங்கே தான் இருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும். எப்பா நீ உனக்கு அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க? வெட்டி தங்களை கொலை செய்ய போறாங்க அந்த வீரர்கள். ஆனா பவுல் சொல்றாரு, நீங்க ஒண்ணுமே உங்களுக்கு ஒரு கெடுதியும் செய்யாதீங்க, நாங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். அருமையானவர்களே, நம்முடைய பிரச்சனை தீர்ந்து போகும். நீங்கள் உங்களுக்கு ஒரு கெடுதியும் செய்ய வேண்டாம், வேண்டாம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது?
உபத்திரவத்திலே
உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். உபத்திரவம் நம்மளை என்ன செய்ய, கண்டிப்பா சரியான பாதையில நம்ம நடத்துறதுக்கு உபத்திரவம் தான் நமக்கு ஏற்ற கருவி. நம்மளை அதாவது என்ன சொல்லுவாங்க, அந்த கைடுமாங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் போனால் நம்மளை அவங்களுடைய பாஷையில் பேசி நம்மளை நம்ம பாஷையில் பேசி வழி நடத்துறதுக்கு ஒரு கைடு உண்டு. அதே மாதிரி தான் இந்த உபத்திரவங்களை நம்மளை என்ன செய்யும், கைடு மாதிரி நம்மளை நடத்தும். அந்த நம்மளை நடத்துகிறவன் உதவி செய்கிறவனை நம்ம வெறுக்க முடியுமா? அவன் தான் நமக்கு கரெக்டாக சொல்லி தருவான். எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லி தருவான். இப்போ நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னுமாக வளருவதற்கு ஏற்றதுதான் அந்த பிரச்சனையாக உங்களுக்கு இருக்கும். இன்னும் நீங்கள் அதிகமாக என்ன செய்யணும், ஆண்டவரை நோக்கி பார்க்க வேணும் அதிகமாக. இப்போ எல்லாரும் எப்படின்னா தவண்டுகிட்டாவது தேடுவோன்னு தேடுறீங்க, தடவியாயிலும் கண்டுபிடிக்கிற கட்டத்தில் நாங்கள் எல்லாரும் இருக்கோம். எப்படி இருக்கோம்? தடவியாயிலும் என்ன செய்வோம், கண்டுபிடிப்போம். நான் வந்து நேற்று லைட்டே போடலை, ஒரு பெரிய ஜாமான் என்னதுன்னு நான் தெரியல எனக்கு, அதை தேடுறேன், தேடிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஏன்னா படுக்கிற நேரம் ஆயிடுச்சு. இது இந்த இது இல்லை, இந்த கொசுக்கு வைப்போம்ல, அந்த லைட்டை ஆன் பண்ணலை. அப்போ தான் தேடிக்கிட்டே இருக்கேன். அது சுவிட்சு போர்டு வேறு, அதில் ப்ளக் பாயிண்ட் வேறு இருக்குது. திருப்பி தான் நினச்சேன், எதுக்கு இப்படி தடவிக்கிட்டே இருக்கணும், லைட்டை போட்டாச்சுன்னா அது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு லைட்டை போட்டாச்சுன்னா நமக்கு உடனே அது தெரியுது. அதே போல் தான் வசனத்தின் வெளிச்சத்தில் நம்ம வருவதற்கு சில சமயத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு இருக்கும். அதை தடவிக்கிட்டே இருக்கக்கூடாது. தடவி தடவிலாம் வர வேண்டாம். உற்சாகத்தோடு நம்ம இதில் சொன்ன மாதிரி எப்படி இருக்கணுமா, உபத்திரவத்திலே பொறுமையாக இருங்க. இந்த உப நம்முடைய வசனம் சொல்லுதுப்பா, நான் இதில் பொறுமையாக இருக்கேன், இது எனக்கு உபத்திரவம் தான், இது எனக்கு கஷ்டம்தான், இது எனக்கு நெருக்கம்தான், என்னால் முடியல, ஆனால் உங்களுடைய வசனம் சொல்கிறதுனால நான் பொறுமையாக இருக்கேன், நான் இனிமேல் கோபப்பட மாட்டேன், நான் எரிச்சல் பட மாட்டேன். இந்த வசனத்தின்படி நீங்கள் சொல்லும்போது அதுக்குரிய ஆசீர்வாதம் தேவன் நமக்கு கண்டிப்பாக என்ன செய்வாங்க, தந்துருவாங்க. தரப்போய் தான் இன்றைக்கு இயேசுவினுடைய நாம உலகமெங்கும் அது ஆமா, பரவி கொண்டே இருக்கின்றது, இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது.
பரவிக்கொண்டே இருக்கிறது.
இந்த ரோமர் பனிரெண்டு பன்னிரெண்டை மறக்காம நீங்க செய்து கொண்டே வர வேண்டும். அடுத்த வசனம், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஜெபத்தில் எப்படி இருக்கணுமா? உறுதியா இருக்கணும்.
உறுதியாய் உறுதியா இருக்கும்.
சில ஆமா, சில பேர் காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலை என்னது?
ஜெபிக்கிறோம்.
இல்லை, விளக்குமாறு. விளக்குமாற கையில் எடுத்து கதவை திறந்து முத்தம் தெளித்து பெருக்கி தண்ணியை தெளிச்சுட்டு தான் அடுத்த வேலை. நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அது நம்முடைய கைப்பழக்கம். அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்ச உடனே என்னதுதான் கைப்பழக்கம். அதே போல் நம்ம ஜெபத்திலே உறுதியாக இருக்கிறது நமக்கு ஒரு பழக்கமாக, ஒரு கேரக்டராக என்ன செய்யணும், மாறிவிட வேண்டும். அப்படியானால் இதுக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அப்போ ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உங்களுக்கு இந்த செய்தி வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க தலைப்பு இருங்கள் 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 தான். எதுலெல்லாம் இருக்கணும்? நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருக்கணும்.
நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க, உபத்திரத்திலே பொறுமையா இருங்க, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்க.
எல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கிடுவாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. அவர் கண்ணிருந்தும் காணாத தேவன் அல்ல, காது இருந்தும் கேட்காதவர் அல்ல. நம்முடைய பெருமூச்சை அவர் அறிகிறார், உடைய மனபாரத்தை அறிகிறார். யார்கிட்டையுமே சொல்ல முடியாத சிக்கலான சில காரியங்கள்லாம் நானும் கடந்து வந்திருக்கேன். யார்கிட்டையும் சொல்ல முடியாது, என்ன செய்யன்னு தெரிய முடியாது, பிள்ளைகிட்ட கூட சொல்ல முடியாது. ஆனால் தேவன் நமக்கு வெளிப்படுத்துவார், இதை நீ எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு தடவை இதில் யாத்திராகமத்தில் ஜலம் குவிந்து நிமிர்ந்து நின்றது அப்படின்னு எனக்கு ஆண்டவர் சொன்னார். அந்த ஒரு சிச்சுவேஷனில் நான் அந்த வசனத்தை ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஜலம் குவிந்து, வாசிக்க முடியுமா யாரும் எடுத்து? யாத்திராகமம் இந்த செங்கடலை கடந்து வரும்போது தான் ஜலம் குவிந்து நிமிர்ந்து நின்றது. ரெண்டாவது அதிகாரம் மூணாவது அதிகாரம் இப்படி தாண்டி வரையுமே வந்துடும் யாத்திராகமத்தில். செங்கடலில் அது பதினாறு அப்படி வருமோ?
பதினாலாவது வருஷத்துக்கு மேலதான் வரும்.
பதினஞ்சுல பாருங்க, எல்லாம் விழுந்து போனார்கள். ஆ, அந்த இருக்கு. பதினா பதினைந்துல எட்டு வாசிய.
எட்டு.
ஆ
உமது நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது.
ஆ ஆ
வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது.
ஆ
ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று.
பாருங்க இந்த வசனத்தை பார்த்தீங்களா? உமது நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம். எத்தனை பேர் இதை விசுவாசிங்க? நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பேனா வேணா யாருனாலும் பேனா வாங்கி போட்டுக்கோங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நானும் அதை இன்னொரு பைபிளில் அது நல்லா தெளிவாக இருக்குது, அதை ஒருத்தங்களுக்கு கொடுத்துட்டேன், அதனால் அதை குறித்து வைக்காமல் இருந்திருக்கேன். ஜலம் எப்படியா ஜலம் தண்ணி எப்படி நினைச்சேன்? குவிந்து நிமிர்ந்து நின்னுச்சான். தண்ணி பச்சை தண்ணி தான். அப்போ ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில் இது வந்து செங்கடல், பெரிய பிரச்சனையான செங்கடல், இந்த செங்கடல் வழிவிடும்படிக்கு அப்படியே நிற்குது ஸ்டாண்டர்டிஸில். நீ போ, உறைந்த பனி போல. அப்போ அது என்னது அந்த இடத்துல? அது மிராக்கல், அதிசயம், அதிசயம், ஒண்டர்ஃபுல், பியூட்டிஃபுல், எக்ஸலண்ட், மார்வலண்ட். அவ்வளோ பெரிய காரியத்தை தேவன் செய்தார். இன்றைக்கு நோயை பார்த்து கட்டளை இடுங்க, ஜலம் குவிந்து நிமிர்ந்து நின்றது, வெளியே போனி. இது எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, எந்த பலவீனமாக இருந்தாலும், எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதான் சொல்லுவாங்க, பிரச்சனையை பார்த்து பேசணும். ஏசப்பா என்ன செய்தாங்க? காற்றை இறையாதே, கடலே அமைதலாயிரு, லாசருவே வெளியே வா, பொல்லாத ஆவியை இவனை விட்டு வெளியே போ, நீ எழுந்து நிமிர்ந்து நில் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம எல்லாரும் வீராங்கனை போல வீட்டுக்கு போறீங்க, என்ன காரியம் இருக்கோ தெரியாது, சொடக்கு போட்டு சொல்லுங்க. எப்படி வெள்ளம் குவிந்து நிமிர்ந்து நின்றது, ஜலம் குவிந்து நிமிர்ந்து நின்றது. எனக்கு நடக்கும். விசுவாசிங்க சொல்லுங்க எல்லாரும், எனக்கு நடக்கும், என் பிள்ளைகளுக்கு நடக்கும், என் மருமக்களுக்கு நடக்கும், என் பேரம்பேத்திக்கு நடக்கும். எனக்கு இருக்கிற பிரச்சனையும் நிமிர்ந்து நிற்கும். எனக்கு அதிசயம் நடக்கும், மிராக்கிள் நடக்கும், சூப்பர் நேச்சுரல் எனக்கு நடக்கும், ஒண்டர்ஃபுல் எனக்கு நடக்கும், பியூட்டிஃபுல் எனக்கு நடக்கும், மார்வல் என்று எக்ஸலன்ஸ் எல்லாம் எனக்கு தான். உன்னை அதிசயங்களை காண செய்வேன். எனக்கு எனக்கு அதிசயம், எனக்கு மிராக்கள், எனக்கு பெரிய காரியங்கள், கிரகிக்க கூடாத கிரகிக்க முடியாத பெரிய காரியங்கள் எனக்கு, என் பிள்ளைகள்ல, என் குடும்பத்துல, என் கணவனுக்கு, எங்க தொழிலில் நடக்கும், நடக்கும், நடக்கும். ஜலம் குவிந்து நிமிர்ந்து நின்றது எனக்காக, எனக்காக. விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் கண்டிப்பா. நம்பிக்கையிலே சொல்லுங்க, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ஜெபத்தை என்ன செய்யக்கூடாது? விடவே கூடாது. உறுதியா நிற்பேன் நான், என் முடியாட்டாலும் முடிஞ்சாலும் சோதராண்டவரே சோதராண்டவரே எப்பா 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 அப்படியாவது சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணிருங்க. கர்த்தர் இருந்ததுக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம எல்லாருக்கும் நிறைவாக கட்டளையிடுவார். God bless you.